ஆன் பண்ணிட்டேன், ஓடிக்கோ நாட்டிக்கோ.
போய் அப்பாட்ட கொடுத்து
ஆ
யார் அமர்த்தணுங்க?
ஆலய பொங்கல் விழாவினை முன்னிட்டு நடைபெற இருக்கின்ற தேர்தல் மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் நடைபெற இருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் அப்படியே உங்க அப்படியே உங்க ஆப்பநாட்டின் தலைநகரம் ஆப்பனூர் கிராமத்தில் நடைபெற கொண்டிருக்கிறார். சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் முன்னாடி வந்து சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஆறு ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அக்கல்ய மத்துணை அசோக்குமார் தொட்டி நத்தா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர்க்கே வேப்பங்குளம் இரண்டாவதாக. மூன்றாவதாக ராமலிங்கம் லாரி உரிமையாளர் பைனான்சியர் மூன்றாவதாக கடுமையான போராட்டம்.
மெதா மெதா.
ஆனா அருமையான ஓட்டு, அருமையான ஓட்டு, அருமையான ஓட்டு
யோ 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 யோய். ஐயோ ஐயோ, போலு நேருக்கு நேரம் அடிச்சாங்க. அஞ்சு ஜோடி தான் ஏன் வருதுயா? ஆறு ஜோடியில் அஞ்சு ஜோடி தான் வருது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஆறு ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேகாத முனீஸ்வரர் சாத்தக்குடி அசோக்குமார் அக்கல்யம்மன் சுத்தி நத்தா முதலாவதாக. இரண்டாவதாக நல்லத்தவர் நினைவாக நல்ல நல்லம்மா நினைவாக நல்லத்தவர் கே வேப்பங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூணார் ராமலிங்கம் பைனான்சியர் அம்மன் லாரி சர்வீஸ் மூன்றாவதாக. நான்காவதாக நிலம் காலனி சசிகுமார் மாத்தி வியாபாரி உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டியம்பலம் இணைந்து நான்காவதாக.
மெத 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 மெத.
ஐந்தாவதாக வேதாள முனீஸ்வரர் பூவைநாதர் சாத்தங்குடி கருப்பணசாமி துணை ருத்ரன் ஏ பாடுவந்தார். கடுமையான போராட்டம் ஆப்பனூர் ராஜலிங்கமா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரர் சாத்தங்குடி அக்கல்யம்மன் துணை அசோக்குமார் சுத்தி நத்தம் முதலாவதாக.
சின்ன மாடா பூஞ்சி விடுன்னு சொன்னா. ஆ
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மா நினைவாக நல்லத்தவர் கே வேப்பங்குளம் இரண்டாவதாக.
மெதா மெதா மெதாயா.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூணா ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் மூன்றாவதாக. நான்காவதாக நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சசிகுமார் புதுக்குளமா, சசிகுமார் புதுக்குளமா, வேதாள முனீஸ்வரர் பூவேந்திரநாதன் சாத்தங்குடியா? சசிகுமார் புதுக்குளமா வேதாள முனீஸ்வரர் சாத்தங்குடியா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன வாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஆறு ஜோடி காளைகள். ஆறு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் நல்லவா நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அக்கல் எம்மன் அசோக் குமார் சுத்தி நட்டம் வேதாள முனீஸ்வரர் சாத்தங்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் பைனான்சியர் அம்மன் லாரி உரிமையாளர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரர் துணை பூவேந்திநாதன் சாத்தங்குடி கலப்பட சாமிதுரை ருத்ரன் ஏ பார்வனந்தால். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது சுலோன் காலனி சசிகுமார் மாட்டி வியாபாரி சுப்பிரமணிய ராப்பூர் சாமியார் வட்டி செல்லப்பாண்டிய சிவகங்கை மாவட்டம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஆறு கோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் ஐந்து கோடி காளைகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் நல்ல நல்ல நினைவாக நல்ல சேவர் கே வேப்பங்குளம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அக்கல்யம்மன் துணை அசோக் குமார் சுத்தி நத்தம் வேதாள முனீஸ்வரர் சாத்தங்குடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்க பைனான்சியர் டிரைவர் நிப்பாட்டி போட்டேன். பிள்ளைகளை பாக்குறீங்க. ரைட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்ல நினைவாக நல்ல சேவர் கே வேப்பங்குளம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் பைனான்சியர் ராஜ உரிமையாளர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அக்கல்யம்மன் துணை அசோக் குமார் சுத்தி நத்தம் வேதாள முனீஸ்வரர் சாத்தங்குடி. ஏ கல்லு இருக்கு, கல்லு இருக்கு, ஏ கல்லு இருக்கு, கல்லு இருக்கு. பாத்தோடு பாத்தோடு ராசகின ரைட்டு.
ஏய் நிப்பாட்டியா நிப்பாட்டியா. ராஜலிங்கம் எனக்கு எதாவது ஆயிடுச்சியா? கடைசி மாட்டு அந்த ஓரத்துக்கு பாட்டு, அந்த ஓரத்துக்கு ஓட்டு. நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. கல்லை இடிச்சிட்டாங்க ராஜலிங்கம் தான்.
அதே நடுவில் கொண்டிருக்கின்ற மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு கோடி காளைகள் பங்குகின்ற பந்தயத்திலே தற்சமயம் நான்கு ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா நல்லம்மா நினைவாக நல்லித்தவர் கே வேப்பங்குளம்.
ஆ அவர் கல்லே இடிச்சிட்டாங்க.
இரண்டாவதாக நாலு ஜோடி காலை வருது, நாலு ஜோடிக்கு பரிசு. நாலு ஜோடி காலை நாலு ஜோடிக்கு பரிசு. ஏழு ஒன்னு ரெண்டு மட்டும் அதுக்கு போட்டிங்க. தற்சமயம் முதலாவதாக நல்லம்மா நினைவாக நல்லித்தவர் கே வேப்பங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக ராமலிங்க பைனான்சியர் அம்மன் லாரி உரிமையாளர் இரண்டாவதாக. கண்ணா தவா அவசரப்படாத, நீட்டா ஓட்டிக்க மாட. தவா தவா உள்ளூர் சவாரி போட்டு ரெடி ரெடி ரெடி. முதலாவதாக நல்லம்மா நினைவாக நல்லித்தவர் கே வேப்பங்குளம் முதலாவதாக. இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு முதல் இடத்திலே பிடிப்பதற்கு ஜக்கம்மாள்புரம் செல்வமா ஆப்பனூர் தவமா? ஜக்கம்மாள்புரம் செல்வமா ஆப்பனூர் தவமா? ஜக்கம்மாள்புரம் செல்வமா ஆப்பனூர் தவமா? துணை சாரதி சோலையா கண்ணனா? சோலையா கண்ணனா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லத்தவர் கே வேப்பங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்க பைனான்சியர் அம்மா லாரி உரிமையாளர் அறிவுறுத்தாக இரண்டாவதாக.
ஓட்டாம
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரருடைய பூவேந்திநாதன் சாத்தங்குடி கருப்பணசாமி துணை ருத்ரன் ஏ பாடுவதல் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சசிகுமார் பாட்டி வியாபாரி சிலோன் காலனி உக்கிரபாண்டிய ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார் வட்டி செல்லப்பாண்டியம்பலம். நான்கு ஜோடி காளைகள் தனியா, நான்கு ஜோடி காளைகள் தனியா. முதல் நான்கு பரிசுகளுக்கு நான்கு ஜோடி காளையா.
அந்த ஓரமே ஓட்டி அப்படியே
சக்கமால்புரம் செல்வமா ஐயா கட்டாத இளவட்டம் எவ்வளவு படுத்துறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே ஓட்டம் நான்கு ஜோடி காளைகள். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் நல்லம்மா நினைவாக நல்லத்தவர்க்கு வேப்பங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா, துணை சாரதி தோழாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் பைனான்சியர் அம்மன் லாரி உரிமையாளர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காளிகோல் கொட்டாக தவம் தெற்கு கொட்டாக கண்ணான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேதாளா போலீஸ்வரர் பூவேந்திநாதன் சாத்தங்குடி கருப்பணசாமி துணை ருத்ரன் ஏ பார்வனத்தால். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுபடுத்தல் மகாதேவன் துணை சாரதி வாரி செல்வம்.
ஓட்டிக்கோ
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சசிகுமார் புதுக்குளம் சிலோன் காலனி மாட்டி வியாபாரி உக்கரவண்டியத்தேவர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்லப்பாண்டி அம்பலம். பின்னாடி யாரு வாழப்படியாரு போலீசா?
ஓட்டிக்கோ.
ஆ சரி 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 சரி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே ஓட்டம் நான்கு ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் நல்ல நினைவாக நல்லத்தவருக்கே வேப்பங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம், துணை சாரதி தோலை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்க பைனான்சியர் அம்மன் லாரி உரிமையாளர் அருகில் கொட்டகாய். ஓட்டி வருகின்ற சாரதி காளியர் கொட்டகை தவம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரர் துணை சாத்தம் பூவேந்திநாதன் சாத்தங்குடி ருத்ரன் என் ஜே பார்வனத்தார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி செல்லப்பாண்டியம்பலம் உக்கிரவாண்டியத்தேவர் ஆப்பனூர் சசிகுமார் சிலோன் காலனி மாட்டி வியாபாரி. நான்கு நான்கு ஜோடி காளைகள் நான்கு பரிசுகளுக்கு கடுமையான போராட்டம். அண்ணே போனேன் முன்னாடி போனேன். இல்ல இல்ல போட்டு போட்டு பைய போட்டு பைய போட்டோம். சின்ன மாடு தானே, நான் புரிஞ்சுட்டே நினைச்சிட்டு இருக்கேன். ரைட்டு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாடு தங்கமணி அப்படியே போட்டோம். தங்கமணி பைய போ, சும்மா பைய போ. சின்ன மாடு நம்ம இதுல ஆறுகுடியா மரக்குடியா சிறுகுடி ரோடு சிறுகுடி ரோடு பார்த்துருக்கேன்.
ஏ அது வேறதையா நடுமாடுன்னு போட்டிருக்கு.
ஃபர்ஸ்ட் பைய வைப்போம்.
சார் அந்த முன்னாடி போற டிராக்டர் மட்டும் கொஞ்சம் போக சொல்லுங்க சார். ஓர கடுத்து ஓர கடுத்து டிராக்டர். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஆறு ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார். நல்லம்மா நிலவாக நல்லுத்தவருக்கு வேப்பங்குளம் முதலாவதாக, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பயான்சியார், மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ருத்ரன் ஏ பார்வனங்கள் வேதாள முனீஸ்வர பூமேந்திரன் சாத்தக்குடி, நான்காவதாக உக்ரவாண்டியத்தவர் ஆப்பனூர். கடுமையான போராட்டம். நான்கு பரிசுகளுக்கு நான்கு ஜோடி காளைகள். சக்கமால்புரம் செல்வமா, ஆப்பனூர் தவமா, சசிகுமார் புதுக்குளம் தர்மாவா, பார்வனந்தர் மகாதேவனா.
ஓட்டியா ஓட்டிக்க.
போட்டு பைக்கடி போட்டு பைக்கடி போட்டு பைக்கடி போட்டு தங்கப்படி இருப்பேன் தங்கப்படி கொஞ்சம் பிக்க கொஞ்சம் பிக்க போய்க்க அப்படியே போயா செல்லப்புறா செல்ல ரெடி. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமன் இல்லை இருக்கையில இரு. இரு. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா நல்ல மாநிலமாக நல்ல வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி தோழை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஓ ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் ஆப்பனூர் அரைந்து கொட்டாகை ஓட்டி வருகின்ற சாரதி காளிகள் கொட்டகை தவம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரனை பூபதிநாதன் சாத்தங்குடி ருத்ரன் ஏ பாடுவர்கள் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சசிகுமார் புதுப்புறம் உத்தரவாண்டியவர் ஆப்பனூர்.
மெதுவா மெதுவா
நாலு நாலு பேருக்கு நான்கு ஜோடி காளைகள் தனியா, நாலு ஜோடி காளைகள் நான்கு பேருக்கு தனியா. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்ல மாநிலமாக நல்லத்தவர் கே வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலபுரம் செல்வம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மூணு ராமலிங்கம் ஆப்பனூர் அறிவு கொட்டகை அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் இரண்டாவதாக. மூன்றாவதாக ருத்ரன் ஏ பார்வனங்கள். நான்காவதாக சசிகுமார் புதுக்குளம் முக்கிரபாண்டியத்தவர் ஆப்பனூர். கடுமையான போராட்டம். போட்டு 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 மைக்கொடி போட்டு மைக்கொடி போட்டு மைக்கொடி போட்டா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் நல்ல நிர்வாக நல்லத்தவர் கே வேப்பங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் பைனான்சியர் ஆப்பனூர் அறிவு கொட்டாகை. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ருத்ரன் ஏ பார்வனங்கள் பூவந்தி நகர் சாத்தங்குடி. நான்காவதாக சுலூர் மாட்டு வியாபாரி உக்ரவண்டேஸ்வரர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். கடுமையான போராட்டம். சரி சரி சொல்லிட்டேன்டா, அப்படியே சொல்லிட்டேன்டா. முதலாவதாக சக்கமால்புரம் செல்வமா, பாடுவர்த்தல் மகா தேவனா, ஆப்பனூர் காலேஜ் தவமா, புதுக்களம் தர்மாவா. நான்கு ஜோடி காலேஜ் நான்கு பரிசுகளுக்கு கடுமையான போராட்டம். மார்வார் கட்சக்குளம் தருமர் ரைட்டு எல்லாம் நம்ம உள்ளூர் வாழ்க்கை. சரி அம்மா அண்ணா தகப்படி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினார். நல்லம்மா நிர்வாக நல்லத்தவர் வேப்பங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் பைனான்சியார் ஆப்பனூர் அறிவு கொட்டாகை அம்மன் லாரி உரிமையாளர்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவது மூன்றாவது வந்து நான்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு சட்ட அண்ணே கொடியில வச்சிருந்தீங்க தவா பாதானே தர்மானே கொடியில வச்சிருக்கீங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க. நாலு ஜோடி தானே, அதிலே போயிடும். ஓட்டிக்க.
அவ்வளோதான், மாட்டுனா வராது.
ஆ அது சக்கரமே இதாயிருச்சு, வளைஞ்சிருச்சு.
மூன்றாவது வந்து கொண்டிருக்கிறார் சாத்தக்குடி மகாதேவனா செல்வமா தவமா மகாதேவனா மகாதேவனா செல்வமா தவமா.
அண்ணே பார்த்து வாண்ணே. ஓட்டிக்க ஓட்டிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சாத்தக்குடி பாடுவனத்தில் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாடுவனத்தில் மகாதேவா.
ஓட்டு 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 ஓட்டி. கேப் கிடைச்சா முன்ன பேரியா வெறித்திரமா ஓட்டுறாங்க போல முன்னாடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்லம்மா நினைவாக நல்ல வேப்பங்குளம். மூன்றாவது இடத்திலே பிடித்தவர்கள் இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடித்தவர்கள் அப்படியே செல்வன்னே தவா மகாதேவனே தர்மானே யாருக்கு யாரும் அடுத்த வழியா நாலு பேர் வழியா பெரிய ரோட அமைதியா வச்சுக்க. ஆ மாசானே சரிண்ணே, மாத்தி மாத்தி வருது. மாசானே செல்வன்னே தவா தர்மா. ஆமா, யார் யாரும் அழுத்தாதீங்க, உங்களுக்கு ஒரு புண்ணியாவும் போயிடும். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேதாள முனிசுவத்துடைய பூவேந்திநாதன் சாத்தக்குடி சூத்திரனியை பாடுவனந்தல் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்த மகாதேவன் துணை சாரதி மாறி செல்வாம். பாடுவந்தல் மாசானம் சரி சரி பேரு கொஞ்சம் பாடுவந்தல் மாசானம் துணை சாரதி மாறி செல்வோம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சொல்லப்படா இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியார் ஆப்பனூர் அறிவு கொட்டாகாய். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காலையில் கோட்டை சபா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது மூன்று ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் ஆப்பனூர் அறிவு கொட்டாக இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லத்தவர் கே வேப்பங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் திருசப்பட்டி சோலை. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது உக்கிரவண்டியத்தவர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாட்டி அம்பலம் இலவன் மாட்டி வியாபாரி.
நிப்பாட்டிக்க. மொதல் ரெண்டை விட்டுரு, மொதல் ரெண்டை விட்டுரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ருத்ரன் ஏ பாடுவனந்தல் பூவேந்திர நகர் சாத்தங்குடி. முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் மாசானம், துணை சாரதி மாரி செல்வம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் ஆப்பனூர் அரியணை கொட்டாக இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காளிகள் கொட்டாக தமாம்.
ஓட்டிக்கோ, இதில் ஓ ஓட்டிக்கோ.
மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம்
போயா அங்கிட்டு, இவனே பாரு வீடியோ எடுத்துக்கிட்டு. நான் எங்கே நிற்கிறேன்னா அதே மாதிரி நீ நிற்கிற.
நல்லம்மா நினைவாக நல்லுத்தவர் கே வேப்ப குளமா, மறவர் கரிசல குளம் தர்மாவா, சக்கமால்புரம் செல்வமா, மறவர் கரிச குளம் தர்மாவா, சக்கமால்புரம் செல்வமா, ஆப்பனூர் காளிகள் கொட்டகை தவமா.
இரு ஏரியா, ரெண்டு மாடுமே காடு வெட்டுதியா.
மொத மாடு மொத மாடு தற்சமயம் முதல் மாடு நூத்தி ரெண்டு மாடு வரத்தான்
இரியா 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 இரு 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 இரு, மெதா மெதா
சாத்தங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவரந்தல் மாசானம், துணை சாரதி மாறி செல்வம் முதலாவதாக.
மெதா மெதா மெதா. அவங்களையும் பிரித்து பார்க்காங்க, இவங்களும் பிரித்து பார்க்குறாங்க.
இரண்டாவதாக மூ ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் ஆப்பனூர் அருகில் கொட்டாகை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காலையில் கொட்டகாய் தவம் துணை சாரதி கொண்டு கொட்டாகை கண்ணாய்.
ஆ ஆ ஆ ஆ
மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் தர்மாவா, சக்கமால்புரம் செல்வமா.
ம் ம் ஆ ஆ போயிட்டு அவ்வளோதான். வச்சியை தான் கொண்டு வரேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் தர்மா. கடுமையான போராட்டம். தங்கமணி அம்மை ரோட்டில் பாட்டு சுமக்க மாதரனே அப்படி போனேன். அண்டி போன மட்டும் முன்னாடி போனேன். அப்படியே முன்னாடி
ஓட்டிக்க, முன்ன போ. இது நம்ம கூடயே வராங்க.
மொத மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா, மொத மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா போட்டு போட்டு தங்க போனேன், போட்டு தங்க போனேன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஆ ஏய்
மொத மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா.
ஒண்ணுக்கு போமாவா? நம்ம என்ன பாத யாத்திரையா போய்கிட்டு இருக்கோம்?
மாட்டுக்கு முன்ன வச்சு ஓட்டு அப்படியே.
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவதல் மாகாணம் துணை சாரதி மாறி செல்வார். நாங்க பார்த்துக்கிட்டு இருப்போம் இரண்டாவது மாடு மூ ராமலிங்கம் பைனான்சியர் அம்மன் லாரி உரிமையாளர். ஓட்டி வருகின்ற சாரதி இளம் சாரதி ஆப்பனூர் காளி கோவில் கொட்டாகை தவம் துணை சாரதி தெற்கு கொட்டாகை கண்ணான். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் நல்லம்மா நினைவாக நல்லுத்தவர் வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க, டக்குன்னு நிப்பாட்டிக்க. போதியா போதியா நிப்பாட்டியா நிப்பாட்டியா அப்படியே நிப்பாட்டிக்க.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம்.
ஆ
கண்ணா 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 அட்வான்ஸா சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் சிலோன் காலனி மாட்டு வியாபாரி. ஏய் நம்மளே ஏய் மாடு சவாரி போட்டு ஏய்
அங்கே வாரியா போட்டு உழப்பிக்கிட்டு இருக்கான்.
போட்டு போட்டு அப்படியே போட்டுனே. நீ அப்படியே சை மைக்கவே முன்னு முன்னு பார்த்து சொல்லும் போது போட்டுக்க. மொத மாடு தனியா மைக் வண்டிக்கு முன்ன ஓர மாடு தான் மொத மாடு. ருத்ரன் ஏன் பாடுவந்தால் அண்ணே மூணு நாள் எதுவும் மறக்காதியா.
ராஜலிங்கம் வந்திருந்தாருன்னா அடிச்சிருப்பாரு.
ருத்ரன் என் பாடுவந்தல் வேதாள முடிந்தோர்தனை பூவேந்திநாதன் சாத்தங்குடி முதலாவதாக. மைக் வண்டிக்கு முன்ன ஓர மாடு தான் மொத மாடு தனியா. நாங்க பார்த்துக்கிட்டு இருப்பது இரண்டாவதாக மு ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர்
ரிசல்ட் மாறிடுச்சு.
பைனான்சியர் ஆப்பனூர் அருள் கொட்டாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் இளம் சாரதி தெற்கு கொட்டாகை ஆப்பனூர் காலை கொட்டாகை தவம் தெற்கு கொட்டாகை கண்ணார்.
அவன் அடிச்சிருவாரு. ம்
மூணாவது நாலாவது இடத்திலே பிடிப்பதற்கு நாங்கள் பார்த்த வரைக்கும் மூணாவது நாலாவது மாடு. மூன்றாவது கிலோ காலனி மாற்றி வியாபாரி சுப்பிரமணிய ராமபுரம் சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்லப்பாண்டி அம்பலம். மூன்றாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது நல்ல நிலவாக நல்ல வேப்பங்குளம் முதமாடு தனியா. ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட ருத்ரன் எஸ் பாடுவனத்தால் பூவேந்திநாதன் சாத்தங்குடி முதலாவதாக தனியா மைக்கட்டுக்கு முன்ன போற மாடுதான் முதல் மாடு.
ஆமாம்.
நூற்றி வருகிற சாரதி பாடுவனத்தல் மாசானம் துணை சாரதி மாறி செல்வம். நாங்க பார்த்துக்கிட்டு இரண்டாவதாக மூ ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் ஆப்பனூர் அருகு கொட்டாகை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் இளம் சாரதி காளியல் கொட்டகை தவம் தெற்கு கொட்டகை கண்ணான்.
மெதுவா மெதுவா மாடு நடக்குது. மெதுவா என் மாடு நடக்குதுயா.
நாங்க பார்த்த வரைக்கும் நான் மூன்றாவது மாடு. சுப்பிரமணிய ராப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்லப்பாண்டி அம்பலம் காலனி மாற்றினமாரி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குளம் தருமான். நான்காவது வந்து கொண்டிருப்பது நல்லம்மா நிலையாக நல்ல வேப்பங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால் ஒரு செல்வம் விருத்தப்பட்டி சோலை.
இல்லையா அங்கே நான் அவ்வளோ சவுண்டு கேட்குது விருன்னு.
கடுமையான போராட்டம். மைக் வண்டிக்கு முன்ன ஒரு மாடு மொத மாடு.
இங்க ஒரு மாதிரி சவுண்டு கேட்கல விஸ்ஸுன்னு கருவேலிக்குள்ள என்ன சவுண்டு?
பைக் வண்டிக்கு முன்ன போற மாடுதான் மொத மாடு. ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டார் ருத்ரன் எஸ் பால்வனத்தால் வேதாள முனீஸ்வரத்துறை சாத்தங்குடி பூவேந்திநாதன். மொத மாடு தனியா முன்னாடி தனியா போய்க்கிறா.
ஆஹா. இந்த சவுண்டு
நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இரண்டாவதாக ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் ராப்பனூர் அணிவகுத்தாக
ஆ ஆஹா.
நாங்க பார்த்துட்டு முதல் மாடு தனியா மைக்கடிக்கு முன்னாடி தனியா
முள்ளுல அடிச்சிடாரா.
சாத்தக்குடி இணைந்து முதலாவதாக முதல் மாடு தனியா. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவரந்தல் மாசானா துணை சாரதி. வலையில கல்லருக்கு பார்த்து வச்சுக்க தவா தவா வலையில கல்லருக்கு தவா.
போவோம், மொத மாட்டு போவோம்.
மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி புது மாணவர் கருதல் குளம் தர்ம. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஊட்டி வருகின்ற சாரதி சங்கபால் செல்வம் துர்கப்பட்டி சோலை. கடுமையான போராட்டம். சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஆறு தோழிக்காரர்கள் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதல் மாடு மைக்கடிக்கு முன்னாடி தனியா ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவருந்தல் மாசான துறை சாரதி மாறிச்செல்வம். முதல் மாடு தனியா பைக் முன்னாடி போய்கிட்டு இருக்கிறேன். பைக் பையன் போங்க, பைக் போக தங்கப்பட்டி என்ன என்ன பஸ் வச்சுதா அப்படி சாப்பிடுவோம். பந்தயத்தை முடிஞ்சு சாப்பிடுவோம், அவசரப்படாத. பாண்டியன் மைந்தர்கள்
ஓட்டிக்கு முன்ன வச்சுக்கோ.
மாரிச்செல்வம் நாங்க பார்க்கிறது இரண்டாவது என்ற முனிசாமி உரிமையாளர் ஆப்பனூர் ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர்
ஆ ஆ ஆ ஆ ம் ம். மூச்சு தாங்காமல் நிற்குதோ?
ஆப்பனூர் அறிவு கொட்டாகை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காளிமோகன் கொட்டாகை தவம் கற்று கொட்டாகை கண்ணான். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூணாவது மாணவர் இடத்தை கடுமையான போராட்டம். கலா பாத்துக்க. மொத மாடு மொத மாடு தனியா பைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போதுறேன். ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டார் ருத்ரன் மாடு விரட்டார். பூவேந்திநாதன் சாத்தக்குடி முதலாவதாக தனியா ஓட்டி வருகின்ற சாரதி மாடு வனத்தல் மாசானம் துணை சாரதி மாறி செல்வோம். நாங்க பார்த்தது இரண்டாவது மாடு குஞ்சி என்ற முனிசாமி டிராக்டர் உரிமையாளர் மு ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் மாடு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் இடம் சாரதி காலையில் ஒன்று தவம் கண்டார். நாங்க பார்த்தது இரண்டாவது மாடு மண்ணின் மைந்தர்கள் குஞ்சி என்ற முனிசாமி டிராக்டர் உரிமையாளர் மு ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் இளம் சாரதி காலையில் கொண்ட தவம் கற்று கொண்டாங்க கண்ணான்.
ஐ
மூன்றாவதாக உக்ரவன் தேசவர் ஆப்பனூர்.
வந்துடுறா.
நான்காவதாக கள்ளம் நினைவாக நகர்ந்தவர் வேப்பங்குளம்
மா மாசான இறங்கி பார்த்து இறங்கி வந்தால் நல்லாயிருக்கும்.
குஞ்சி என்ற முனிசாமி டிராக்டர் உரிமையாளர் மு ராமலிங்கம்
இறங்கினா விட்டுட்டு
ம் ம்.
அம்மன் லாரி உரிமையாளரா உத்தரவாதேசவர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்
ஐயோ, ரெண்டாவது மாடும் வளட்டுது போலயா.
போட்டு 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 சாப்பிடுனே. போட்டு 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 போட்டு. ஏய் உள்ள மாடு காத்து டேய் நின்னுக்க கட்டா மச்சான் இல்லையா? ஏய் நின்றா காட்டு டேய் வேலை சொல்ல முடியுமா? நின்னுடா உள்ளூர் மாடு வந்தாலும் ஓடிடுவேடா. நின்னுக்க நின்னுக்க நின்னுக்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஓட்டுக்க ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. அந்த ஓரம் வச்சுக்க. அதனால போய்ட்டு
வருஷம் போல வெளியே ஓடுற டேய்
போதும் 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 நிப்பாட்டி.
ஆட்டுக்கு போட நில்லு நாட்டு நீ ஆட்டுக்கு போட முடியாது நின்றா உள்ளூர் மாடுனா ஊரே ஒழுங்குதா புறா நிப்பாட்டுங்களா முத முத மாடு தனியா முதல் பரிசை தட்டி சென்றது ருத்ரன் ஏ பாவந்தல் பூவேந்திரன் சாத்தங்குடி. இரண்டாவது மண்ணின் மைந்தர் குஞ்சி என்ற முனிசாமி டிராக்டர் உரிமையாளர் மு ராமலிங்கம் பைனான்சியர் ஆப்பனூர் அரைகொடக இரண்டாவதாக. ஓட்டி வந்த சாரதி ஆப்பனூர் இளம் சாரதி காலையில் கொட்டகை தவம் தெற்கு கொட்டகை கண்ணன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மா நிலவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள் குளம் செல்வம் துணை சாரதி விருதப்பட்டி சோலை. நான்காவது பரிசு தட்டி சென்ற காலைகள் நான்காவது பரிசு தட்டி சென்ற காலை நாலாவது படம் காண சுந்தரபாண்டிய ஆப்பனூர் மாமியார் சிவகங்கை மாவட்டம் சிலோன் காலனி மாற்று வியாபாரி.
வரும்.